Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளரும் வழக்கறிஞருமான திரு saravanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதலமைச்சரினுடைய வெளிநாட்டு பயணம் முதல் நாளே வந்து தொள்ளாயிரம் கோடி முதலீடு ஈர்ப்பு, நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கக்கூடிய திட்டங்கள் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இது பேசணும். ஆனால் இதற்கு முன்பாக பிரதமர் மோடி அவர்கள் மராட்டிய மாநிலத்தில் சிவாஜி சிலை உடைந்ததற்காக தலைகுனிந்து மராட்டிய மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு இல்லையா? அது ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
மராட்டிய மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாரா இல்லை சத்ரபதி சிவாஜி கிட்ட மன்னிப்பு கேட்டாரா?
இல்ல, சிவாஜி கிட்ட. ஆமா.
ஆ, மக்கள்கிட்ட என்னைக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு அவர்? மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டால் அவருடைய கௌரவம் குறைஞ்சிருமே. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், பிரதான் சேவக் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டு ஆட்சிக்கு வந்தவர் மன்னிப்பு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுருவாரா? இல்லை மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னா குஜராத் கலவரத்தில் தொடங்கி இப்போ மணிப்பூர் வரைக்கும் எத்தனையோ விஷயங்களுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டுமே. இதற்காக குஜராத்தில் வந்து சிறுபான்மையினர் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், அதற்கு என்ன விளக்கத்தை கொடுத்தார்? மணிப்பூரில் வந்து அத்தனை சித்திரவதைகள் வந்து பெண்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அத்தனை கொலைகள் நடந்திருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய இவரை கூட மாற்ற முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாரு. இப்படி எத்தனையோ விஷயங்களுக்கு வந்து அவர் மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்கே. ஸோ அதனால் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டார். தேர்தல் நடப்பதனால இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஊழல், பாஜகவுடைய ஊழலுக்கு இதை விட வேறு சான்று இருக்கவே முடியாது. இப்போ நீங்கள் வந்து Facebook கையோ ட்விட்டரையோ திறந்தீங்க அப்படின்னாலே இந்தியா முழுக்க சாலைகள் எப்படி ஒரு சின்ன மழைக்கோ ஒரு இயற்கை சீற்றத்திற்கோ எப்படி வந்து அப்படியே டோட்டலாக கொலாப்ஸ் ஆகுது அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குஜராத்தில் அந்த வடோதரா, ஜாம்நகர் பகுதிகளிலே பெரிய மழை பெய்து கொண்டிருக்கிறது. முதலைகள் வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை. இவர்கள் வந்து என்ன அப்படின்னா இந்து முஸ்லீம், இந்து முஸ்லீம், இந்து முஸ்லீம் என்று பேசியே இந்தியாவுடைய வளர்ச்சியை ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதை வந்து மக்கள் எல்லோரும் உணர்ந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரே காரணத்திற்காக, தேர்தல் நடக்கப் போகிறது என்ற ஒரே காரணத்திற்காக மன்னிப்பு கேட்பது போல நடித்திருக்கிறார் திரு மோடி அவர்கள். அவர் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கவில்லை.
இப்போது முதலமைச்சரினுடைய இந்த பயணங்கள் இருக்கு இல்லையா, அதாவது ஆப்பிள், கூகுள், மைக்ரோசாஃப்ட்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவை தலைமையிடமாக வைத்து செயல்படக்கூடிய முன்னணி நிறுவனங்கள் அவங்க தமிழ்நாட்டில் வந்து இங்கே ஏஐ தொழில்நுட்பத்தில் மாணவர்களுக்கு, இருபது லட்சம் மாணவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறோம், பயிற்சி கொடுக்க போகிறோம், அதுக்கான ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் ஒரு கனவு திட்டம் மாதிரி இருக்கலாம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி கடந்த மூன்று வருடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பிரமிக்கத்தக்க வகையிலே, யாரும் எதிர்பாராத வகையிலே சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக தொழில் நிறுவனங்களுடைய முதலீடு, என்னென்ன நிறுவனங்கள் வந்து இங்கே வந்து கொண்டிருக்கிறது, எப்படிப்பட்ட ஒரு முதலீடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இப்படி ஒரு வளர்ச்சியை, இப்படி ஒரு முதலீடுகளை இந்த குறுகிய காலத்திற்குள்ள இதுவரை எந்த ஒரு அரசியல் தலைவருமே வந்து கொண்டு வந்ததில்லை என்று இருக்கக்கூடிய வகையில் வந்து சிறப்பான முறையில் வந்து தமிழ்நாட்டுடைய முதல்வர் செயல்பட்டு கொண்டு வருகிறார். இப்போ இதுக்கு முன்னாடி ஸ்பெயினுக்கு போனார், அங்கேயும் வந்து முதலீடுகள் குவிந்தன. இப்பொழுது அமெரிக்காவில் வந்து இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த டைமில், அமெரிக்கன் டைமில் வந்து கூகுளுடைய தலைமையகத்துக்கும் ஆப்பிளுடைய தலைமையகத்துக்கும் மைக்ரோசாஃப்ட் தலைமையகத்துக்கும் சென்று அவர்கள் ஏற்கனவே நம்ம சென்னையில் வந்து அவர்களுடைய நிறுவனங்கள் இங்கே இருக்கிறது, அதில் வந்து மேலும் பல புதிய திட்டங்களையும் பல புதிய முதலீடுகளையுமே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து ஒரு மிக சிறந்த முன்னெடுப்பாக இருக்கிறது. இன்னும் ஒரு பத்து வருட காலத்தில் நம்முடைய தொழில் வளர்ச்சி என்பது யாருமே எட்டி பிடிக்காத நிலையை அடைந்துவிடும் என்ற சூழ்நிலையில் தான் இது சென்று கொண்டிருக்கிறது.
இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள one trillion dollar economy achievement அப்படின்றது வந்து இது பிரதமர் மோடியினுடைய அதே சாயல் மாதிரி இல்லையா? அதாவது அவரும் வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவார், இந்த ஆண்டு இத்தனை வருஷத்துக்குள்ள இவ்வளோ எக்கனாமி நம்ம அச்சீவ் பண்ண போறோம், இந்தியா வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வரப்போகுது. அதே அதே பாணியே ஸ்டாலின் கையாள் கையாளுறாரா?
இல்லை, தயவு செஞ்சு தயவு செஞ்சு பிரதமர் மோடியோடு தமிழ்நாட்டுடைய முதல்வர் எங்கள் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை தயவு செஞ்சு ஒப்பிடாதீர்கள். அவர் வெறும் வாயால் வடை சுடக்கூடியவர். என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தார்? இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வருடா வருடம் வேலை கொடுப்பேன்னு சொன்னாரா? கொடுத்தாரா? கருப்பு பணத்தை, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்தால் ஒவ்வொரு இந்தியருடைய வங்கி கணக்கிலுமே வந்து பதினைந்து லட்சங்கள் வந்து விழும்னு சொன்னாரே, செய்தாரா? ஒரு ரூபாய் கருப்பு பணத்தையாவது கொண்டு வந்தாரா? அப்போ எதுக்கு அதை பேசினாரு? இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன்னு சொல்லி சொன்னாரே, செய்தாரா? எத்தனையோ விஷயங்கள் கேட்டுக்கொண்டே சொல்லலாம், போயிட்டே இருக்கும் அவருடைய லிஸ்ட் ஆஃப் ப்ராமிசஸ். என்ன செய் என்ன சொன்னார் என்ன செய்தார்னு பார்த்தா பெரிய கேப். சும்மா வாயிலேயே சொல்லினே இருக்க வேண்டியதான். நாங்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்தில் இந்தியாவை வல்லரசாக்குவோம், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்தியாவை இதுவாக்குவோம், ரெண்டாயிரத்தி அறுபதில் அது ஆக்குவோம், ஆயிரம் வருடங்களுக்கான திட்டத்தை தீட்டியிருக்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரலாற்றில் ஆயிரம் வருடங்கள் திட்டம் தீட்டியவர் யார் என்பது எல்லாருக்குமே தெரியும். இப்படி மக்களை ஏமாற்றுவதற்காக, இப்போ ஒன்றும் செய்ய முடியல, இப்போ ஒன்றும் செய்யலை அப்படின்றதுக்காக அந்த மாதிரி ஒரு டார்கெட்டை கொடுத்து நாங்கள் இதை செய்வோம், அதை செய்வோம், அப்படி செய்வோம், இப்படி செய்வோம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய மாயையை உருவாக்கி வைத்திருப்பவர் மோடி. தமிழ்நாடு பொறுத்தவரை அப்படி கிடையாது. ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி அப்படின்னா அது வந்து அச்சீவபிள். ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு அதிகாரிகளும் தொழில்துறை அதிகாரிகளும் முதல்வரோடு இருக்கக்கூடிய அதிகாரிகளும் முதல்வரும் சரி, இரவு பகல் பாராது அயராமல் உழைத்து கொண்டிருக்கிறார்.
தமிழ்நாட்டை, தமிழ் முதல்வருக்கு வந்து ஒரே குறிக்கோள் தான், தமிழ்நாட்டை இந்தியாவுடைய முதன்மை மாநிலமாக மட்டும் மாற்றக்கூடாது, உலகமே வியக்கும் வகையிலே மாற்றி காட்ட வேண்டும். தமிழ் மக்கள் எல்லோரும் வந்து வாழ்க்கையிலே வந்து ஒரு உன்னத நிலையை அடைய வேண்டும் என்ற நோக்கிலே அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும் பொழுது வேற எந்த முதலமைச்சரும் இது செய்தது இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. இவர் மட்டும்தான் வெளிநாடு செல்கிறாரா, இந்த மாதிரியான செயல்பாட்டில் ஈடுபடுகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஒப்பீடு என்பது வந்து இயல்பு. நம்ம முதல்வரை வந்து இப்படி செய்திருக்கிறார்னா இப்போ யாருமே செய்யலையா அப்படின்ற கேள்வி வரும். மீண்டும் உங்களை பார்த்து கேட்கிறேன், யார் செய்திருக்கிறார்? யாராவது ஒருத்தர் ஒப்பிட்டு சொல்லுங்க. இப்போது திரு சந்திரபாபு நாயுடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம், பல தொழில் முதலீடுகளை ஹைதராபாத்துக்கு கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவருடைய சோஷியல் ஜஸ்டிஸ் ட்ராக் ரெக்கார்டு என்ன? சமூக நீதிக்காக அவர் செய்தது என்ன? மக்களை, விளிம்பு நிலை மக்களை உயர்த்தக்கூடிய வகையிலே எந்த வகையான திட்டங்களை அவர் செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்? எந்த வகையில் பார்த்தீங்கன்னாலும் சி இப்போ அதுக்காக வந்து முதலீடுகளை கொண்டு வருவதில் அவர் சிறந்தவர் இல்லை. இதே மாதிரி அவரும் வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்றிருக்கிறார். முதலீடுகளை ஹைதராபாத்தில் கொண்டு வந்து இதாக பண்ணார். இப்போது நம்முடைய முதல்வர் யாரும் ஒரு எட்ட முடியாத ஒரு உயரத்திலே இருக்கிறார். ஏன்னா அந்த எத்தனை நிறுவனங்கள் இங்கே வந்திருக்கின்றன என்பதே அந்த உழைப்பிற்கான சாட்சி, அவர் எடுத்த முயற்சிகளுக்கான வெற்றி என்று சொல்லலாம். நவீன தமிழ் நவீன இந்தியாவில் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் எடுத்த முயற்சிகள்லாம் ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னால் இருக்கும். ஹைதராபாத்தை வந்து இந்த நகரமாக மாற்றினது, அப்படி மாற்றினது எல்லாம் இருக்கும். ஆனால் இப்போது கான்டெம்பரரி இந்தியாவில் யார் இருக்கா? யாரா ஒரு முதல்வரை சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து ட்விட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் யோகி ஆதித்யநாத்தையும் தமிழ்நாட்டுடைய முதல்வரையும் கம்பேர் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கம்பேரிசன்லேயே தெரியும் உங்களுக்கு யார் சிறப்பான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறா, யார் வந்து மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்து பேதமைகள் இருக்கக்கூடாது, எந்த விதமான பேதமைகளையும் உருவாக்கி விடக்கூடாது, அதிலே குளிர்காயக்கூடாது, அதிலே அரசியல் செய்யக்கூடாது. அனைவரும் சமம், சமூக நீதி என்று மக்களை ஒன்றுபடுத்தி அவர்களை எல்லாமே அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரே தலைவராக தமிழ்நாட்டுடைய முதல்வர் இருக்கிறார்.
இப்போ ஏஐ டெக்னாலஜி அப்படின்றது வந்து பூம் ஆயிட்டு வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இன்னொரு புறம் அதனால வந்து உழைப்பு ரீதியாக சில விஷயங்களும் குறைய போகுதா அப்படின்ற ஒரு ஒரு பார்வையும் இருக்கு. அப்போ வந்து இதற்கு முன்பாக வெளிநாடு போன பயணத்திலலாம் வந்து தொழில் சார்ந்த தொழில் சாலைகள் சார்ந்த அந்த முதலீடுகள் சார்ந்து இருந்து இருந்தது. இப்போ வந்து ஐடி இண்டஸ்ட்ரி பூம் அப்படின்றது மாதிரி போகுது. அப்போ இரண்டுமே ஒரு சேர பயணிக்கிறாங்களா? நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை இப்போ என்னதான் ஏஐன்னு நீங்கள் சொன்னாலும், என்னதான் புதிய புதிய தொழில்நுட்பங்கள்னு வந்தாலும், அதற்கான அந்த அடாப்டேஷன் எப்போவுமே வந்து சமூகத்தில் வந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். கம்ப்யூட்டர் வரும்போது என்ன சொன்னாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கம்ப்யூட்டர் வரும்போது அவ்வளோதான், எல்லாவற்றையுமே கம்ப்யூட்டர் எடுத்துக்கொள்ளும், யாருக்குமே எந்த வேலை வாய்ப்புமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சாரார் வந்த ஒரு பிரச்சாரத்தை வந்து முன்வைத்தார்கள். பல வேலைகள் வந்து காலாவதியாகி போயிடும் அப்படின்னாங்க. இப்போ ஏஐக்கும் அதே தான் சொல்கிறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துடுச்சு, இனிமேல் இந்த வேலையெல்லாம் தேவை கிடையாது, அந்த வேலையெல்லாம் தேவை கிடையாதுனாங்க. பட் இயற்கை வந்து அடாப்ட் ஆகி அது வாட்டில் போயிட்டே தான் இருக்கும். மனிதன் வந்து இப்போ ஒரு புதிய தொழில்நுட்பம் வருகிறது அப்படின்னா அதற்கான வழிமுறைகள் என்ன, அதில் வந்து எப்படி நம்மால் சாதிக்க முடியும், நம்மால் உழைத்து முன்னேறி மேலே வர முடியும் அப்படின்றத மனிதர்கள், முக்கியமாக தமிழர்கள் வந்து நன்றாக உணர்ந்து வைத்திருக்கிறார்கள். எந்த விதமான புதிய தொழில்நுட்பம் வந்தாலும் அதை வந்து ஏற்றுக்கொண்டு அதை வந்து மாஸ்டர் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான திறமையை படைத்தவர்களாக தமிழர்கள் இருக்கிறார்கள்.
இப்போ வந்து ஒரு எதிர்கட்சிகளுடைய விமர்சனம் என்னவா என்னவா இருக்குன்னா, விளம்பர அரசாக திமுக இருக்கிறது, one trillion dollar economy achievement, இரண்டாயிரத்தி முப்பது கனவு, தெற்காசியால வந்து ஒரு முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு வர வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றதா இருக்கட்டும், இப்போ இந்த கார் ரேஸாக இருக்கட்டும், கார் பந்தயம் கூட வந்து தெற்காசியால முதல் முறையாக நடக்குது. உலகத்திலேயே பதினான்கு முறையாக நடந்திருக்கு. அந்த கார் பந்தயத்தை பதினைந்தாவது முறையாக சென்னையில் நடத்துகிறோம், இது உலக அளவுக்கு தெரிய போகுது அப்படின்ற விஷயங்கள் இருந்தாலுமே கூட இது ஒரு விளம்பர அரசாக இருக்கிறது, தன்னை தற்பெருமை பேசுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் முன்வைக்கப்பட்டே இருக்கு. அது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சி அதாவது விளம்பர அரசு மேலே எப்போ நீங்கள் விமர்சனம் வைக்க வேண்டும் என்றால், வெறும் விளம்பரங்களை மட்டுமே செய்து கொண்டிருந்தால் நீங்கள் வந்து விமர்சனம் வைக்கலாம். இங்கே செயல் நடந்து கொண்டே இருக்கிறது. செயல்கள் வந்து வெளியே பேசப்படும் போது அவையெல்லாம் எதிர்கட்சிகளுக்கு வந்து விளம்பரங்களாக தெரிகிறது. இன்னைக்கு வந்து தெற்காசியாவிலேயே நடக்காத ஒரு கார்பந்தயம் சென்னையிலே நடக்கிறதுன்னு அதை நடத்தி காட்டியிருக்கிறார் எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். எத்தனையோ முட்டுக்கட்டைகளை போட்டாங்க, நீதிமன்றத்துக்கு போனாங்க, அங்கே போனாங்க, இங்கே போனாங்க, இதை செய்தார்கள், அதை செய்தார்கள். என்ன ஆச்சு? நடக்குதா இல்லையா? இப்போ இதனால வந்து போக்குவரத்து நெரிசல் வருகிறது. ஐயா, ஐபிஎல் மேட்ச் நடக்கும்போது தான் ஐயா போக்குவரத்து நெரிசல் நடக்குது. ஐபிஎல் மேட்ச் வேணான்னு சொல்லிடலாமா? ஐபிஎல் இதுக்கு வந்து லைட்டை போட்டு நைட்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பன்னெண்டு மணி வரைக்கும் லைட்டை போடுறாங்க, கரண்ட்டு வேஸ்ட் ஆகுது. வேணான்னு இல்லாமா? ஐபிஎல் மேட்ச் வேணான்னு சொல்லிடலாமா? விளையாட்டு என்று வரும் பொழுது அதை ஊக்குவிக்கக்கூடிய இடமாக தமிழ்நாடு திகழ்கிறது. இதை வந்து நடத்தி அவருக்கு நல்ல பேர் வந்துடுமா அப்படின்ற அந்த ஒரே வயிற்றெரிச்சலின் காரணமாக மட்டும்தான் இவர்கள் எல்லாவற்றையுமே எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த எஃப் ஃபோர் ரேஸ் சென்னையில் நடக்குது அப்படின்னா இதை வந்து ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸ் திங். இதை வந்து காங்கிரஸ் ஆளக்கூடிய, பாஜக ஆளக்கூடிய குஜராத்திலே நடத்தியிருந்தாலோ, உத்தரப்பிரதேசத்தில் நடத்தியிருந்தாலோ, இல்லை மகாராஷ்டிராவில் நடத்தியிருந்தாலோ, பாத்தியா என்ன சூப்பராக பண்ணிட்டார் எங்களுடைய இது, யாருமே நடத்தாத எஃப் ஃபோர் ரேஸை மோடி நடத்தி காண்பித்திருக்கிறார், பார்த்தீர்களா அப்படின்னுவாங்க. இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டிலே அது சாத்தியமாகி இருக்கிறது அப்படின்னா அதை கண்டு வயிற்றெரிச்சல் பட்டு வாரி தூற்றுகிறார்கள். மழை வரணும், ரேஸு கேன்சல் ஆகணும்னு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்வது ஒன்றுதான், இந்த எஃப் ஃபோர் ரேஸ் நடத்துறது வந்து திமுக அல்ல, தமிழ்நாடு அரசு. இதனால் வரக்கூடிய பலன்கள் வந்து திமுகவிற்கு அல்ல.
இது வந்து தமிழ்நாட்டிற்கு இதனால் ஏற்படக்கூடிய நற்பெயர் அண்ணன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு. அதை கண்களுடைய வயிற்றெரிச்சல், பொறாமை அப்படின்னா அதற்கு யார் என்ன செய்ய முடியும்? அதை வந்து யாருமே வந்து பதில் சொல்ல முடியாது. அது உங்களுடைய இயலாமை. நீங்க அரசியல்ல வந்து தோற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு அர்த்தம்.
முதலமைச்சரினுடைய இந்த வெளிநாட்டு பயணம் இந்த பதினேழு நாள் அப்படின்றது வந்து முதல் நாளிலேயே தொள்ளாயிரம் கோடி ஈர்த்திருக்கோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. இப்போ வரக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இப்போ தொடர்ந்து இந்த பதினைந்து நாள் பயணம் அப்படின்றது வந்து முதலீடுகளை ஈர்ப்பதற்காக எல்லாரையும் சந்தித்து வரக்கூடிய பயணம். ஸோ ஒவ்வொரு விஷயமாக இந்த பதினைந்து நாட்களும் வந்து தொடர்ந்து முதல்வர் வந்து தமிழ்நாட்டிற்கான தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்ற நோக்கிலே தொடர்ந்து செயல்பட்டு அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டு வருவார். இந்த பயணம் ஒரு மிகப்பெரிய வெற்றி பயணமாக மாறும்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.